முடி அப்படின்றது நம்ம அழகோட ஒரு நிறம். கருப்பு பளபளப்பான முடி நம்மோட இளமையின் அடையாளம். ஆனால் வயதானதும் சில பழக்க வழக்கங்களாலும் சில சத்து குறைவுகள்னாலும் முடி மெதுவாக சாம்பல் நிறமாக மாறுது. இதையே நாம் நரைமுடி அப்படின்னு சொல்கிறோம். நரைமுடி இயற்கையான வயதான நிலையின் அடையாளம்தான். ஆனால் சிலருக்கு முன்கூட்டியே இது வந்துடும். இன்று இந்த வீடியோவில் நம்ம நரைமுடி ஏன் வருது, எந்த வயதில் ஆரம்பிக்குது, ஆண்கள் பெண்களுக்கு இந்த நரைமுடியில் ஏற்படக்கூடிய வேறுபாடுகள் என்னென்ன, எந்த பழக்கங்கள் காரணம், எந்த உணவுகள் காரணம், எந்த உணவுகள் இளநரைய சரி பண்ண உதவும், வீட்டிலேயே செய்யக்கூடிய வைத்தியங்கள் என்னென்ன, நம்ம ஆர்டிஃபிஷியலாக சேர்க்கக்கூடிய நிறமூட்டிகள் அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, இயற்கையான தீர்வுகள் என்னென்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது உங்கள் ஹெல்த் டாக்ஸ் சேனல். முதல்ல நரைமுடி அப்படின்றது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். முடியின் நிறம் மெலனின் அப்படின்ற நிறமி பொருள் காரணமாக கருப்பு நிறமாக வருது. மெலனின் உற்பத்தி குறைஞ்சு போச்சுன்னா முடி சாம்பல் அல்லது வெள்ளை நிறமாக மாறுது. இது இயற்கையான வயதான நிலையின் ஒரு அடையாளம். சிலருக்கு 20லேருந்து 30 வயதிலேயே நரைமுடி ஆரம்பிச்சிரும். இதற்கு பாரம்பரியம், மன அழுத்தம், சத்து குறைபாடு, ரசாயன பொருட்கள் இதெல்லாம் காரணமாக இருக்கலாம். எந்த வயதில் நரைமுடி ஆரம்பிக்குது? சாதாரணமாக பார்த்தீங்கன்னா 30லேருந்து 40 வயசில் ஆரம்பிக்கும். இளநரை இருக்கிறவங்களுக்கு 20 வயசுலேயே ஆரம்பிச்சிடும். ஆண்களுக்கு 20 வயசுலையும் பெண்களுக்கு ஒரு 30 வயசில், அதாவது பார்த்தீங்கன்னா கர்ப்பம் தரித்து குழந்தை பெற்றதுக்கு அப்புறமும் மாதவிடாய் நின்று போன பெண்களுக்கு 40 வயசுக்கு அப்புறமும் ஹார்மோன் மாற்றங்கள் காரணமாக இந்த நரைமுடி ஏற்படுது. இந்த நரைமுடியை ஏற்படுத்தக்கூடிய பழக்க வழக்கங்கள் சிலது இருக்குது. நீங்கள் புகைப்பிடிப்பவராகவும் மதுபானம் நிறைய அருந்துபவராகவும் இருந்தால் அதன் மூலமாக ஏற்படும். சின்ன வயசுலேயே தூக்கமின்மை, மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு அந்த காரணங்கள், ஜங்க் ஃபுட்டு அதிகமாக சுகர் சேர்க்கறது, அதிகமான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ண ஷாம்பு யூஸ் பண்ணுறது, ஹேருக்கு கலர் கொடுக்கக்கூடிய செயற்கை நிறமிகள் யூஸ் பண்ணுறது, யார் யாருக்கெல்லாம் விட்டமின் B12, இரும்பு, அப்புறம் ஜிங்க் சத்து குறைபாடு இருக்கோ அவங்களுக்கு நரைமுடி சின்ன வயசுலேயே வந்துடும். சரி, என்னென்ன பழக்க வழக்கங்கள்லாம் நம்ம தவிர்த்தா இந்த நரைமுடியை தாமதப்படுத்தலான்னு பார்த்தீங்கன்னா, இரவு தாமதமாக தூங்க போகிறத நம்ம சரி பண்ணி வேகமாகவே தூங்கிடணும். அதிகமாக காப்பி தேநீர் குடிக்கிறத நிறுத்திடணும். அடிக்கடி நம்ம முடிக்கு நிறமூட்டும் பழக்கத்தை தவிர்க்கணும். கடுமையான ரசாயனங்களால் தயாரிக்கப்பட்ட அந்த ஹேர் டை யூஸ் பண்ணுறத அறவே தவிர்த்தணும். முக்கியமாக நிறைய பேர் இப்போ கிராஷ் டயட்டிங் செய்கிறாங்க. அதாவது டயட்டுக்காக அவங்களோட உணவை சாப்பிடாம ஸ்கிப் பண்ணுறாங்க.
அதில் விரதம் அப்படின்ற ஒரு பாலிசி இருக்குது. ஆனால் பசிச்சா கூட சாப்பிடாம உடம்பை பட்டினி போடுறதுன்னு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் மீல்ஸை ஸ்கிப் பண்ணுறதுனால உங்களுக்கு சத்து குறைபாடு ஏற்பட்டு இந்த இளநரை பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு காரணமாக இருக்கும். நரைமுடி ஏற்படுறதுக்கு என்னென்ன உணவுகள்லாம் காரணமாக இருக்குன்னா, நல்லா ஃப்ரை பண்ண ஸ்நாக்ஸ் ஐட்டம், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, அதிகமான சர்க்கரை பொருட்கள் சாப்பிட்றது, செயற்கை நிறமிகள் ஆட் பண்ண ஃபுட்ஸ் சாப்பிட்றது, ப்ரிசர்வேட்டிவ் ஃபுட்ஸ் சாப்பிட்றது, அப்புறம் மீண்டும் மீண்டும் சூடாக்கிய எண்ணெயில் பொரித்த உணவுகளை சாப்பிட்றது. நரைமுடி உங்களுக்கு ஏற்படக்கூடாதுன்னு நினச்சிங்களா, நான் சொன்ன உணவுகளை நீங்கள் சாப்பிடணும். நெல்லிக்காய், கருவேப்பிலை, முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, கருப்பு எள், வால்நட், பாதாம், பருப்பு வகைகள், அப்புறமா முளைக்கட்டிய தானிய வகைகள், இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நரைமுடியை நீங்கள் தவிர்த்துக்க முடியும். இப்போ வீட்டிலேயே செய்யக்கூடிய வைத்தியங்கள் சிலது இருக்குது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களோட நரைமுடி ஏற்படாமலும் தடுக்கலாம். நரைமுடி வந்துச்சுன்னா அதை கொஞ்சம் சரிப்படுத்திக்கவும் முடியும். முதல்ல நெல்லிக்காய் எண்ணெய். இந்த நெல்லிக்காய் எண்ணெய் எப்படி செய்யறதுன்னா, நெல்லிக்காய் துண்டுகள் எடுத்து அது கூட தேங்காய் எண்ணெயில் நெல்லிக்காய் துண்டுகளை சேர்த்து மிதமாக சூடு பண்ணி இந்த நெல்லிக்காய் எண்ணெயை தயாரிக்கணும். இது எப்படி பயன்படுத்துறதுன்னா, வாரத்தில் 2லேருந்து 3 முறை உங்களோட தலையில் நல்லா வந்து தேய்ச்சி அதை வந்து நல்லா வந்து கொர கொரன்னு தேய்க்காமல் மெதுவாக ஸ்கிளாப்பில் மசாஜ் மாதிரி பண்ணணும். அப்படி பண்ணுறதுனால நமக்கு இதில் இருக்கிற vitamin C, anti oxidant, melanin பாதுகாப்புக்கு காரணமாகவும் முடி வேர்கள் வலுப்படுத்தவும் உதவுது. இதன் மூலமாக இளநரை வர்றதை நம்ம தாமதப்படுத்த முடியும். இரண்டாவதாக கருவேப்பிலை தேங்காய் எண்ணெய். இந்த கருவேப்பிலை தேங்காய் எண்ணெய்க்கு தேங்காய் எண்ணெயில் கருவேப்பிலை இலையை போட்டு அதை வந்து மிதமான சூட்டில் பாயில் பண்ணணும். இதை வந்து வாரத்துக்கு 2 தடவை மசாஜ் பண்ணணும் தலையில். இதோட நன்மைகள் பார்த்தீங்கன்னா, இதுவும் மெலனினை வந்து ரீஸ்டோர் பண்ணி நம்ம தலைமுடியை இயற்கையான அந்த ஒரு கலர்லேயே வச்சிருக்கும். முடி உதிர்றது தடுக்கப்படும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா வெந்தய விழுது. இது என்ன வெந்தய விழுதுன்னு கேட்டிங்கன்னா, இரவு நேரத்தில் முழுசாக வெந்தயத்தை ஊற வச்சு அதை பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். இந்த பேஸ்ட்டை வந்து நம்மளோட தலையில் இருக்கிற ஓட்டில் அப்படியே வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி 30லேருந்து 40 நிமிடம் அதை ஊற வைக்கணும். இதை நீங்கள் செஞ்சுட்டு அப்படியே வந்து நீங்கள் ஒரு இயற்கையான ஷாம்பு போட்டு குளிக்கணும். அதென்ன இயற்கையான ஷாம்பு அப்படின்னா, கெமிக்கல்ஸ் ரொம்பவும் கம்மியாக யூஸ் பண்ண ஷாம்பு போட்டு குளிக்கணும். அப்படி இல்லைன்னா அரப்பு போட்டு நீங்கள் குளிக்கலாம். இதோட நன்மைகள், இந்த வெந்தயத்தில் இருக்கிற புரோட்டீன், நிக்டோனிக் ஆசிட் அப்படின்ற 2 பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேண்ட்ரஃபை குறைக்கும், ஹேர் க்ரௌத்தை ஸ்டிமுலேட் பண்ணும், முடி வளர்ச்சியை அதிகப்படுத்தும். அடுத்ததாக மருதாணி ப்ளஸ் காப்பி கஷாயம். இதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, மருதாணி தூளை எடுத்துக்கு, இதுக்கு மருதாணி தூளை எடுத்துக்கோங்க, காப்பி கஷாயம் எடுத்துக்கோங்க, அதாவது டிகாஷனு.
இதில் கொஞ்சோண்டு எலுமிச்சை ஜூஸையும் நீங்கள் வந்து ஆப்ஷனலாக சேர்த்துக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து ஹேரில் அப்ளை பண்ணி 1லேருந்து 2 மணி நேரம் விட்டிங்கன்னா இயற்கையான நிறமூட்டும் ஒரு பேஸ்ட்டாக இது இருக்கும். இந்த காஃபி வந்து உங்களுக்கு முடியை வந்து டார்க்கர் டோனில் கொண்டு வரும். கெமிக்கல் டைக்கு இந்த டை எவ்வளவோ ஒரு சேஃபான ஒரு அல்டர்னேட்டிவாக இருக்கும். அடுத்ததாக வெங்காயச்சாறு. இந்த வெங்காயச்சாறு தயாரிக்க நீங்கள் வெங்காயத்தை அப்படியே அரைச்சி அந்த சாறை எடுத்துக்கலாம். அதை வந்து ஸ்கிளாபில் வந்து நல்லா மசாஜ் பண்ணி 20லேருந்து 30 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹேரை வாஷ் பண்ணணும். இதோட நன்மைகள் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற என்சைம் உங்களோட முடி வளர்ச்சியை அதிகப்படுத்தும், அதே மாதிரி இளநரைய தாமதப்படுத்தும். அடுத்ததாக கருப்பு எள். இந்த கருப்பு எள்ளை வந்து தினமும் 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா வாயில் மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கிற துத்தநாக சத்து, இரும்பு சத்து உங்களுக்கு ஹேர் பிக்மெண்டேஷன் சப்போர்ட் கொடுக்கும். அதாவது முடிக்கு தேவையான அந்த நிறமிகளை வந்து உருவாக்குறதுல இது முக்கிய பங்கு வகிச்சு உங்களோட முடி கருமையை மேம்படுத்தும். அடுத்ததாக நெல்லிக்காய் சாறு மற்றும் தேன். இந்த நெல்லிக்காய் சாறை வந்து தேன் கலந்து காலையில் முத வேளையாக நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் பூஸ்டாக இது இருக்கும். இது வந்து முடி மற்றும் தோல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகப்படுத்தும். சரி, நீங்கள் என்னென்ன பழக்க வழக்கங்கள்லாம் வந்து ஃபாலோ பண்ணால் இந்த இளநரையை தடுக்க முடியும், நரை முடி விடாமல் தடுக்க முடியும்னா, தினசரி 7லேருந்து 8 மணி நேரம் நல்லா தூங்கணும். தினசரி யோகா தியானம் செய்யணும். வாரத்தில் 2 தடவை எண்ணெய் மசாஜ் செய்யணும். சமநிலையான ஒரு சமச்சீரான உணவை நீங்கள் வந்து சாப்பிடணும். மன அழுத்தத்தை குறைச்சிக்கங்க. காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய ஒளியில் போய் கொஞ்ச நேரம் நில்லுங்க. எப்போவுமே உங்கள் உடம்பை வந்து நீர்ச்சத்து மிகுந்து அந்த ஹைட்ரேஷனாக வச்சுருங்க. இந்த பழக்க வழக்கங்களை நீங்கள் முடிக்க மட்டும் இல்லைங்க, உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனை தீர்றதுக்கும் இதுதான் வந்து தீர்வு. நரைமுடி அப்படின்றது வயதின் அடையாளமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆமாம், நரைமுடி அப்படின்றது இயற்கையான வயதான நிலையின் ஒரு அடையாளம். இது வந்து ஒரு அறிவின் சின்னம். நம்ம வந்து ஒரு வயதானதுக்கப்புறம் நம்ம நல்லா வந்து மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணுற டைமில் நமக்கு இந்த நரமுடி வர்றது வந்து நீங்கள் ஒரு பெருமையாக வந்து கருதலாம். ஆனால் முன்கூட்டியே சின்ன வயசுலேயே நரமுடி வர்றதுக்கு உங்களோட வாழ்க்கை முறையும் உங்களோட உணவும் தான் காரணம். இதை கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்படி ஏற்றுக்கிட்டிங்கன்னா நீங்களும் வயதான காலத்தில் நீங்கள் உங்கள் உடம்ப நல்லா வச்சுருந்தீங்கன்னா நரைமுடியோடவும் பெருமையாக நீங்கள் வாழ முடியும். ரசாயனம் கலந்த நிறமூட்டிகளை நீங்கள் தலைமுடிக்கு யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பிரச்சனை வரும்னா, தலை சருமத்துக்கு அலர்ஜி மற்றும் எரிச்சல் ஏற்படும், முடி உதிர்வு ஏற்படும், எப்போவுமே முடி ட்ரை ஆயிரும், நீண்டகால புற்றுநோய் ஏற்படக்கூடிய அபாயமும் இருக்குது. இது தற்காலிகத்துக்கு உங்களுக்கு நிறத்தை கொடுக்கலாம், ஆனால் செலவும் அதிகம், உடம்புக்கும் தீங்கு. இயற்கையான தீர்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியான மூலிகை எண்ணெய்கள் ஹோம் ரெமடிஸாக பயன்படுத்துங்க. மருதாணி, நீலக்கொடி அப்படின்னு நிறைய மூலிகைகள் இருக்குது. கருவேப்பிலை கஷாயம் இருக்குது. இப்படி நீங்கள் இயற்கையான தீர்வுகளை நோக்கி போகலாம்.
இப்போ ஃபாரினர்ஸ்லாம் இருக்காங்க. ஃபாரினர்ஸ்க்கெலாம் முடி வெள்ளையாகவே தான் இருக்குது. ஆனால் இந்தியர்களுக்கு மட்டும் ஏன் வந்து முடி கருப்பாக இருந்து அதுக்கப்புறம் வெள்ளையாக மாறுது? இந்த சந்தேகம் நிறையா பேர்த்துக்கு இருக்கும். காரணம் என்னென்னா, இந்தியர்களுக்கு மெலனின் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகுது. அதனால் குழந்தை பருவத்திலேயே முடி அடர்த்தியாகவும் பளபளப்பாகவும் இருக்குது. வயதானதும் நமக்கு மெலனின் குறையிறதுனால ஸ்ட்ரெஸ்ஸு, சத்து குறைபாடு, பொல்யூஷன், ரசாயன பொருள் காரணமாக இளநரையும் வருது. கருப்பு முடி அப்படின்றது உங்களோட இளமை, ஆரோக்கியம், வலிமையை காட்டக்கூடிய ஒரு அடையாளம். வெள்ளை முடி அப்படின்றத நீங்கள் வந்து குறைச்சி எடப்படாதீங்க. வெள்ளை முடி அப்படின்றது அறிவு, அனுபவம், மதிப்பு, இதுக்கான ஒரு அடையாளமாக நீங்கள் வந்து கருதணும். இந்திய கலாச்சாரத்தில் நரைமுடி அப்படின்றது அறிவின் சின்னமாக வந்து எல்லாரும் பார்க்குறாங்க. கருப்பு முடி இளமைக்கு அடையாளம், வெள்ளை முடி அறிவுக்கும் அனுபவத்துக்கும் அடையாளம். ரெண்டும் சேர்ந்து தான் மனித வாழ்க்கையின் ஒரு அழகிய பயணமாக வந்து இருக்குது. இந்த வீடியோவில் சொன்ன நிறைய டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி இளநரையை தவிர்த்துருங்க. அதே மாதிரி வயதான காலத்தில் உங்களுக்கு நரை ஏற்பட்டுச்சுன்னா உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நரைமுடினால் உங்களோட ஆரோக்கியம் பாதிக்கப்பட போகிறது இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள்.